அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி ஆறு நிமிடங்கள் நாற்பத்தி ரெண்டு வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இப்போது நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங், ஒரு இன்சைடு ஓப்பனிங் அப்படின்னு நம்மளுக்கு தென்படலாம். இந்த வாரத்தின் துவக்க நாள் என்று அப்படிங்கிறதுனால இந்த ஓப்பனில் இருந்து தான் நம்மளுக்கு ஹை மற்றும் லோ கிரியேட் ஆக போகுது. அப்போது இந்த வீக்லி ரேஞ்ச் இதில் தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா, துவங்க போகுது அப்படின்னா இதற்கு மிக முக்கியத்துவம் உண்டு. எப்பவுமே வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கக்கிழமை எப்போவாவது ஒன்று வந்து ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது வாரத்தின் முடிவு நாள். சிலர்லாம் வந்து வீக்லி க்ளோசிங்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வீக்லி ஸ்டார்டிங், இன்றைய தினம் வந்துட்டு ஒரு வாரத்தின் துவக்க நாள். அப்போது இந்த இரண்டு நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் வந்துட்டு ஒரு தாக்கம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த வீக்லி ஓப்பனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இப்போ நிஃப்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளிகள் நம்மளுக்கு ஏற்றத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே இந்த மணி ஆப்ஷன் நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் அப்படிங்கிற இந்த மணி ஆப்ஷனே நம்மளுக்கு நெகட்டிவ் க்ளோசிங். உங்களுக்கு தோணலாம், அப்போ இந்த நூறு புள்ளி ஏற்றத்திற்கு இவங்க கால் ஆப்ஷன் ரியாக்டே பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு இங்கே தெரியுது. இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு புட் ஆப்ஷன்ஸும் கரைஞ்சிருக்கு. அவங்க கிட்ட இம்ப்ளைடு வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைய தினம் இந்த இம்ப்ளைடு வாலிட்டியில் என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது ஓப்பன் இதை பேஸ் பண்ணி இன்றைக்கி பாருங்கள், previous close, yesterday high, yesterday low, இந்த நாலு டேட்டாவில் நம்மளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இருக்கும். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி பார்ப்போம்.
பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் நாற்பத்தேழு ஐநூறு புட், நாற்பத்தி எட்டாயிரம் கால், நாற்பத்தேழு ஐநூறு கால், நாற்பத்தேழு அறநூறு புட், நாற்பத்தேழாயிரம் புட், நாற்பத்தேழு நானூறு புட் இப்படி கொடுத்துருக்காங்க. பார்க்க போனால் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஏழு ஐநூறு புட் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் காலுடைய போட்டினா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பது ஒரு ஆவரேஜ். நாற்பத்தேழு ஐநூறு புட் நாற்பத்தேழு ஐநூறு கால்னால் நாற்பத்தி ஏழு ஐநூறு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ ஸ்பாட் எங்கே முடிஞ்சிருக்கிறாங்க? ஸ்பாட் நாற்பத்தேழு நானூற்றி இருபத்தொன்று. அப்போ நாற்பத்தேழு ஐநூறு நம்மளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இன்றைய தினம் இதே மாதிரி ஸ்ட்ராங்கல் இருந்தால் பரவாயில்ல. இதுக்கு ஒவ்வொரு தன்மை உண்டு. நாற்பத்தேழு ஐநூறு கால் நாற்பத்தேழு ஐநூறு புட்டு கொடுத்தா அதுக்கு ஒரு தன்மை. நாற்பத்தி ஏழாயிரம் புட் நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் கொடுத்தா ஒரு தன்மை. மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்தா ஒரு தன்மை. அப்போ அந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி சந்தை மாறுபடும். அதற்கு முன்பு நம்மளுக்கு அதனுடைய அளவீடுகள் முக்கியம். அப்போ நாற்பத்தேழு ஐநூறை நம்ம மையப்படுத்தி பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு ஐநூறு நாற்பத்தேழு ஐநூறு புட்டோட ஹை நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு நாற்பத்தேழாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தேழு ஐநூறு கால் அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. க்ளோசிங் இவங்க முந்நூற்றி எழுபது ரூபா புட் ஆப்ஷன். அப்போ நாற்பத்தி ஏழு நூற்றி முப்பது, இவங்க வந்து முந்நூற்றி ஏழு ரூபா, நாற்பத்தி ஏழு எட்நூற்றி ஏழு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஜோனாக பார்க்கப்படுகிறது. இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பு இருக்கணும். நான் இது வந்து நாற்பத்தேழு ஐநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை. இந்த நாற்பத்தேழு ஐநூறை இவர்கள் தக்க வைப்பதற்காகத்தான் இந்த போட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லோரும் இப்போ சமீபத்தில் நம்மளுக்கு வந்துட்டு நல்ல திரைப்படமாக ஒரு ஹிட் திரைப்படமாக இருந்தது மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு மலையாள திரைப்படத்தோடது இங்கே தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டது. அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அதில் தொடக்கமே அவங்க காமிச்சிருப்பாங்க கயிறு இழுக்கும் போட்டியை ஒரு மையமாக வச்சு. ஏன்னா அந்த கயிறு இழுக்கும் போட்டியோட கான்செப்டில் தான் அந்த குழிக்குள்ளே விழுந்தவரை வந்து காப்பாற்றுவதற்காக அவங்க அந்த போராட்டம் நடக்கும் அப்படிங்கிறத. அப்போது அந்த போட்டி தான். அப்போ அந்த போட்டியோட நடுநிலை நாற்பத்தி ஏழு ஐநூறு. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் நான் ஜெயிக்கணுன்ட்டு அவங்க இழுக்க போகிறாங்க. நாற்பத்தி ஏழு ஐநூறு புட் நாங்கள் தான் அந்த இடத்த ஜெயிப்போன்ட்டு அவங்க இழுக்க போகிறாங்க. அப்போ இந்த இழுக்கும் போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கயிறு இழுக்கும் நடுநிலை புள்ளி நாற்பத்தேழு ஐநூறு. இது நாற்பத்தேழு ஐநூறு. இதே மாதிரி நாற்பத்தேழு நானூறு, நாற்பத்தேழு அறநூறு, நாற்பத்தேழாயிரம், நாற்பத்தெட்டு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் உண்டு. அதுதான் மீட்டிங் பாயிண்ட். அப்போது நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கு, நீங்கள் சந்தையோட நகர்வுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கு யார் போட்டியாளர்னு கண்டுபிடிச்சி நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படணும். இதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். ஆய்வு ப்ளஸ் தொடர் பயிற்சி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு பதிமூணு இருக்காங்க, புட் சைடு வந்துட்டு பதினஞ்சு இருக்காங்க. டைம் வேல்யூ எவ்வளோ இருக்காங்க பார்க்கலாம். நாற்பத்தேழு முந்நூறு டு நாற்பத்தேழு ஐநூறு இரநூறுபா, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இரநூறுவாயை கழிச்சிட்டோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. இதை பாருங்கள், இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அப்போது இந்த கணக்கீடு எப்படி பொருந்தி வருகிறது? அதே மாதிரி இதை பாருங்கள், நாற்பத்தேழு முந்நூறு கால் புட்டில் யார் விலை அதிகம்னா கால் ஆப்ஷன் தான் அதிகம். அப்போ இதோட வித்தியாசத்தை ஆட் பண்ணணும் நாற்பத்தேழு முந்நூறோட. அப்போது எவ்வளோ ஆனால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போ நாற்பத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபியூச்சர் வருது. இதே நாற்பத்தேழு ஐநூறுக்கு நீங்கள் பொருத்தி பாருங்கள். இதில் வந்து புட் ஆப்ஷன் தான் அதிகமாக விலை. அப்போ வந்து நம்ம கழிக்கணும். அப்போது இது எவ்வளோன்னா அறுபது புள்ளிகள். அப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நானூற்றி நாற்பது. அப்போது இந்த ஆப்ஷன் செயினில் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது. என்ன அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ அவங்க எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணணும். அது ஃப்யூச்சரோட ப்ரைஸுக்கு கால் புட்டோட வித்தியாசமும் இருக்கணும். அதன்படி இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க போனால் உங்களுக்கு தெரியலாம், இது டிமாண்ட் மற்றும் சப்ளைனால் ஒரு விலை ஏற்றம் இறக்கம் இல்லை, இங்கே ஏதோ ஒரு கணக்கீடுக்கு ஒரு செட்டப் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் நாற்பத்தேழு ஐநூறு கால் எல்லாருமே வாங்குறாங்க, இருக்கிற தொகைக்கு ஒருத்தரே வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க அப்படின்னா மார்க்கெட் ஏறாது. இது என்ன ஏறினாலும் இறங்கினாலும் ஃப்யூச்சர் ஸ்பாட்டோட ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த செட்டப் நகரும், இந்த ஆப்ஷன் ப்ரீமியத்தோட விலை மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு நாற்பத்தேழு முந்நூறுனா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மற்றும் இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் டைம் வேல்யூங்கிறது நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு ஆப்ஷன் ப்ரீமியத்தோடது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி வந்துட்டு சந்தையில் பயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு ப்ரீமியத்திலும் இந்த மணி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா Intrinsic value plus time value. O T M ஆப்ஷனில் என்ன இருக்கும்? டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். அப்போது இந்த ம இந்த ரெண்டு பேர்த்தோட இதில் இந்த மணி ஆப்ஷன்ஸில் என்ன டைம் வேல்யூ இருக்குது, அந்த டைம் வேல்யூ தான் அந்த ஓடிஎம் ஆப்ஷனோட ஸ்ட்ரைக்குக்கு விலையாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கால் புட்டோட வித்தியாசம் ஃப்யூச்சருக்கு நிகராக இருக்குது அப்படின்னு தெரியுதுன்னா, அப்போ இங்கே ஒரு செட்டப்பில் தான் இங்கே ஒர்க் ஆகுது, வேலை செய்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால்தான் நீங்கள் ஆப்ஷன் வியாபாரம் செய்ய முடியும். ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை புரிந்து கொண்டால்தான் வரைபடம் இதை நம்மளுக்கு காண்பித்து கொடுக்காது. இதில் இருக்கும் கணக்கீடுகளை நீங்கள் வந்துட்டு டீகோட் பண்ணணும். ஆப்ஷன் செயினை டீகோட் பண்ணிங்கன்னா பல ரகசியங்கள் வந்து உடைக்கப்படும், வெளிப்படும். இதற்குள் இருக்கிற ஆப்ஷன் கிரீக்ஸை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். அதனால் அதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.